சென்னையில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் பல பகுதிகளில் மழை நீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழலில் UdhayanidhiStalin எங்கே என்ற கேள்வி எழுந்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று பிற்பகல் ஃபெஞ்சல் புயலாக மாறி வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த ஃபெஞ்சல் புயல் தற்போது பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இன்று மாலை கரையை கடக்கும் நிலையில் சென்னையில் மழை கொட்டி வருகிறது. பல இடங்களில் மரம் சாய்ந்து கிடப்பதும் தண்ணீர் தேங்கி நிற்பதும் பார்க்க முடிகிறது. பெஞ்சல் புயலால் சென்னையில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், பெருங்களத்தூர், முடிச்சூர், சேலையூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கள ஆய்வில் ஈடுபட்டு வந்துள்ளார். அது தொடர்பாக பேட்டியில் முதல்வர் ஸ்டாலின் மட்டுமே பேட்டி கொடுத்து வருகிறார். ஆனால் UdhayanidhiStalin எங்கும் காணவில்லை என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பெய்த மழையின் போது UdhayanidhiStalin முகம் ஊடகத்தில் அதிகமாக காட்டப்பட்டது. சாதாரண மழைக்கே துணை முதல்வர் வெளியே வந்துவிட்டார் என திமுகவினர் கொண்டாடிய நிலையில் நேற்று இரவு முதல் பலத்த காற்றுடன் மழை கொட்டி வரும் நிலையில் இப்போ எங்கே சென்றார் என்றும், நேற்று முன்தினம் ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் பதவியேற்பு விழாவிற்கு சென்றவர் அப்படியே வெளிநாடு எங்கும் சுற்றி பார்க்க சென்று விட்டாரா என இணையத்தில் உதயநிதியை வசைபாடி வருகின்றனர். ஒரு பக்கம் நிவேதா பெத்துராஜ் பிறந்தநாள் இன்றைய தினம் என்பதால் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருவார் எனவும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். பிரபல அரசியல் விமர்சகரான SAVUKKU SHANKAR இணையத்தில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிடம் துணை முதல்வர் எங்கே இருக்கிறார் என கண்டுபிடித்து தாருங்கள் என கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் ஆய்வில் மழைநீர் எங்கும் தேங்கவில்லை என கூறியதே இங்கே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையின் ஒவ்வொரு சாலையிலும் முழங்கால் வரை மழைநீர் தேங்கி நிற்கும் நிலையில் அரசின் முன்னெச்சரிக்கை செயல்பாடுகளை பொதுமக்கள் வசைபாடி வருகின்றனர். மழைநீரை எடுக்க இதுவரை எந்த ஒரு கவுன்சிலரோ எந்த ஒரு எம்எல்ஏவோ எட்டி கூட பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் மக்கள் வைத்து வருகின்றனர்.
சென்னையில் எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்திற்கு முன்கூட்டியே நாங்கள் அதுக்குரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தினால இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் எங்கள் செய்தி. அப்படி இருந்தாலும் அதை சமாளித்துக் கொள்வோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.